கணவர் வீட்டாரால் கொடுமைக்கு ஆளாகி விபரீத முடிவெடுத்து தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்ட ரிதன்யா வழக்கில் அவரது மாமியாருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் அப்டேட் என்ன என்பதை காணலாம். திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா கணவர் கவின்குமார் வீட்டில் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பிரேத பரிசோதனை அறிக்கை இந்த வழக்கில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை வெளியாகும் பட்சத்தில் அது கவின் மற்றும் அவரின் பெற்றோருக்கு சிக்கலாக மாறலாம். ரிதன்யா தற்கொலை செய்து கொள்ளும் முன் பேசிய ஆடியோ வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய செய்தது. தற்கொலைக்கு முன் பேசிய அந்த ஆடியோ ஆதாரம் முக்கியமானது. அதில் கணவர், மாமனார், மாமியார் என்று 3 பேர் மீதும் ரிதன்யா பல திடுக்கிடும் புகார்களை தெரிவித்துள்ளார். மன ரீதியாக மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் அவர் பல தொல்லைகளுக்கு ஆளானதாக கூறியுள்ளார். இந்த ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டு பின்னர் சோதனைக்காக அனுப்பப்படும். இதோடு பிரேத பரிசோதனை அறிக்கையும் வெளியானால் கவின்குமார் குடும்பத்திற்கு ஜாமீன் கிடைப்பதில் சிக்கல் நீடிக்கும். இன்றுதான் திருப்பூர் நீதிமன்றம் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. ரிதன்யாவின் மாமியாருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அவரது தந்தை தரப்பில் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே ரிதன்யாவின் கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணையில் கவின்குமார் மற்றும் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பலமாக இருப்பதால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று ரிதன்யா தரப்பு வழக்கறிஞர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் ரிதன்யாவை அவரது கணவர் கவின்குமார் உடல் ரீதியாக கடுமையாக சித்திரவதைகளை செய்துள்ளார் என்றும் இது தெரிந்தும் அவரது பெற்றோர் கண்டிக்கவில்லை என்றும் ரிதன்யா தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி கவின்குமார் மற்றும் அவரது தந்தை ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் ரிதன்யாவின் மாமியார் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணையை திருப்பூர் நீதிமன்றம் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. ரிதன்யா பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியான பின்பே மற்ற விவரங்கள் தெரியவரும்.